என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த அமாவாசை நாளான இந்த சனிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு காரியவாதியை நீ இந்த வராகி என் மூலமாக அடையாளம் கண்டு கொள்ளப் போகின்றாய். காரியவாதியா, அது யாரம்மா என்று நீ கேட்கலாம். நான் யாரென்று உனக்கு நிச்சயமாக அடையாளத்தோடு காண்பித்து கொடுக்கின்றேன். ஆனால் அதற்கு முன்னால் என் குழந்தை, நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்கின்றது. இந்த வாழ்க்கை இத்தனை நாளும் உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நினைத்து நினைத்து மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று நினைத்து நீ வேதனைப்படும் பொழுதெல்லாம் உன்னை சுற்றி இருக்கின்ற சிலரின் உண்மையான முகங்கள் உனக்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. ஆனாலும் துரோகங்களை அடையாளம் கண்டு கொள்ள முடியும், எதிரியை சட்டென்று தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் நம்மோடு தன்னுடைய தேவைக்காக பழகுகின்றவர்களை அவ்வளவு எளிதில் அடையாளம் கண்டுவிட முடியாது. அவர்கள் எந்த நேரத்தில் எப்படி இருப்பார்கள் என்பதனை சட்டென்று நம்மால் உணர முடியாது. அவர்களின் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் நம்மை நிச்சயமாக ஒரு நாள் காயப்படுத்தும். நமக்கு சில விஷயங்கள் என்னவென்று தெரியாமல் நாம் தவித்து கொண்டிருக்கும் பொழுது இவர்களினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக நம்மை ஒரு கட்டத்திற்கு அழைத்து சென்று என்ன இது வாழ்க்கை, யாரைத்தான் நம்புவது என்கின்ற ஒரு மனநிலைக்கு உன்னை தள்ளிவிட்டுவிடும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு உன்னை கொண்டு செல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். வாழ்க்கை எப்பொழுதுமே ஒன்று போல ஒரே மாதிரி நம்மை வைத்திருக்காது. ஏதாவது ஒரு சந்தோஷத்தையும் ஏதாவது ஒரு கஷ்டத்தையும் உனக்கு மாறி மாறி அது காண்பித்து கொடுக்கத்தான் செய்யும். அப்படி அது காண்பித்து கொடுக்கும் பொழுது அந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையினுடைய நன்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவைக்கு ஏற்றாற் போல ஒருவரிடத்தில் பழகுவது என்பது உனக்கு எவ்வளவு நாளிலும் வந்துவிடாத ஒரு விஷயம். நீ எவ்வளவு முயற்சி செய்தாலுமே அது உனக்கு நடக்காத விஷயம். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு தருகின்ற சில உண்மைகளை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு பாடங்களும் உனக்கு அதன் பின்னாலேயே தெரிய வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்பிக்கை கொண்டு நீ எதை செய்தாலும் அது உன்னை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பது உனக்கு மறக்கக்கூடாது. நீ இருந்து எந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்தாலுமே அது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ முதலில் நம்ப வேண்டும். இந்த காலத்தில் நீ செய்கின்ற எந்த ஒரு செயலுமே உனக்கென்று சட்டென்று ஒரு நல்ல முடிவினை கொடுத்து விடவில்லை என்று நினைத்து வருந்தாதே. இப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கு உனக்கு வாழ்க்கை தருகின்ற உண்மையான சில விஷயங்கள் என்னவென்று என் பிள்ளை இனிமேல் இந்த தாயானவள் என்னிடத்தில் இருந்து நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். ஒவ்வொரு விடியலுமே உனக்கு கிடைத்த வாய்ப்பு என்பதனை நீ நினைத்து சரியாக அதனை நோக்கி உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு உச்சத்தை தொடும் பொழுது இந்த தேவையில்லாத மனிதர்களினுடைய தேவையில்லாத எண்ணங்களினால் உன்னுடைய வாழ்க்கை தொலைந்து போவதை யாராலும் வேடிக்கை பார்க்க முடியாது. இதுதான் வாழ்க்கை என்று நினைத்திடவும் முடியாது. ஏனென்றால் நீ எடுத்திருக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுக்குமே உனக்கு வெற்றி கிடைக்காவிட்டாலும் தோல்வி கிடைத்திருக்க கூடாது. ஏதாவது ஒரு நிலையை அது உனக்கு உணர்த்தி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கை நீ கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைந்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை தருவது அத்தனையுமே உனக்கு ஒவ்வொரு பாடங்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். நல்லதை தந்தாலும் அது பாடம்தான், கெட்டதை தந்தாலும் அது உனக்கு பாடம்தான். எதுவில் இருந்தாலும் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டு அடுத்தது இந்த தவறை செய்யலாமா அல்லது நாம் இந்த பாதையில் செல்லலாமா என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் முதலில் நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். யார் நினைத்தாலும் உனக்கென்ற நன்மைகளை நீ நினைத்தால் மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் அத்தனை சந்தோஷங்களையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என்றும் இந்த சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டு நீ இது நாள் வரையிலும் செய்த உன்னுடைய அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னுடைய புண்ணியங்களாக சேர்ந்து உனக்கு மிகப்பெரிய கை கொடுக்கும் என்பதனை மறக்காதே. வாழ்க்கையில் காரியவாதி என்றால் என்ன? உனக்கு உன்னுடைய தேவைகளுக்காக யார் உன்னோடு பழகுகிறார்கள் என்பதனை அறியாமல் நீ இருக்கும் பொழுது சில தேவைகள் முடிந்தவுடன் உன்னை யாரென்று தெரியாமல் தூக்கிவிட தயாராக இருப்பார்கள். அவர்கள்தான் காரியவாதி. நீ இது தெரியாமல் இவர்களிடத்தில் ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளை வைத்து கொண்டிருப்பாய். இவர்களால் நமக்கு இதுவெல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கொண்டிருப்பாய். ஆனால் அப்படியெல்லாம் நடக்காமல் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் இனிமேல் உன்னை எப்படி வாழ வைக்கும் என்பது உனக்கு புரிய வேண்டும் அல்லவா? அவர்களினுடைய எண்ணங்கள் உன் மனதை காயப்படுத்தி இருக்கின்றது. உனக்கு இந்த வாழ்க்கையின் மீதிருந்த நம்பிக்கையை குறைத்திருக்கின்றது. மனிதர்கள் எல்லோருமே இப்படித்தான் இருப்பார்கள் என்கின்ற ஒரு தோற்றத்தை உன் மனதிற்குள் உருவாக்கி இருக்கின்றது. நாம் என்ன செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறோமே என்று எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டிருக்கின்றாய். இப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ வித்தியாசமாக அனுபவிக்க தொடங்கிவிட்டாய். இதற்கு மேலாவது இந்த வாழ்க்கையை நாம் நினைத்தது போல மாற்றிவிட வேண்டும் என்று என் பிள்ளை எண்ணினாலும் அதை இவர்கள் செய்ய விடுவதில்லை. இனியாவது நீ விழித்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உன்னோடு பழகி கொண்டிருக்கின்ற ஒருவர் உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் என்னவென்று திரும்பி பார்ப்பதில்லை. கேட்டால் இதுதானே, இதை கூட உன்னால் சமாளிக்க முடியாதா என்று சொல்கின்றார்கள். அதே நேரத்தில் என் குழந்தை, அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் நீ உதவி மட்டும் ஒரு முறை செய்யாமல் இருந்து பார், அவர்களின் உண்மையான குணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். உன்னிடத்தில் அவர்கள் அத்தனை கடுமையாக நடந்து கொள்வார்கள். இதை கூட எனக்கு நீ செய்யவில்லை என்றால் நீ என்னோடு இருப்பதில் என்ன பலன்? இதை கூட நீ எனக்கு தரவில்லை என்றால் இத்தனை காலமும் உன்னோடு பழகியதில் என்ன பலன் இருக்கிறது என்று சொல்லி நிச்சயமாக உன்னுடைய மனதை இவர்கள் காயப்படுத்துவார்கள். இது போன்றவர்களினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இவர்களை நீ விலக்கி வைக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த நாளில் இதை நான் செய்யச் சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா? இன்று இந்த அமாவாசை விடியலில் என் பிள்ளை நீ உன்னுடைய இல்லத்தில் முன்னோர்களையும் உன் இல்லத்திலிருந்து இறந்து போன ஆத்மாக்களையும் உள்ளே வரவழைக்கும் பொழுது இது போன்ற மனிதர்களுக்கு அங்கே இடம் கொடுத்து விடாதே. இவர்களினுடைய தீய எண்ணங்கள் உனக்கு நல்லதை ஒரு நாளும் நடத்தி கொடுக்காது. உன்னை தேவைக்கு பயன்படுத்துகின்றவர்களை வாழ்க்கையில் ஒரு நாளும் நீ திரும்பி பார்க்காதே. இதில் ஒருவர் இன்று உன் முன்னால் நிச்சயமாக உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்கப்படுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவரினுடைய நடவடிக்கைகள் இன்று அவர்கள் யார் என்பதனை உனக்கு நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்க நினைப்பவர்கள், அடுத்தவர் வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்க நினைப்பவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்களுக்குரிய நன்மைகளை பெறாமல் அடுத்தவர்களை கெடுப்பதிலேயே தன் கவனத்தை செலுத்தி கொண்டிருப்பார்களானால் ஒரு நாள் அவர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகும் பொழுது அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் அன்று மன்னிப்பு கேட்க நினைத்தாலுமே அதில் எந்த பலனும் இருக்காது. அதனால் என் குழந்தையை, இன்றோடு உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு துன்பங்களை கொடுத்த இவர்களை மறந்துவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் நினைத்துக்கொள். இவர்களை நானாக உனக்கு அடையாளம் காட்டி உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து விடுவேன். இவர்களை உணர்ந்து விட்ட பிறகும் மீண்டும் அவர்களை உன் அருகில் நீ சேர்க்காமல் இருந்து விட்டால் போதும். அது ஒன்றே உன் வாழ்க்கைக்கு நீ செய்கின்ற மிகப்பெரிய நல்ல பலனாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.